இப்போ எல்லாருமே டைட்டில் வச்சுக்கிட்டே வராங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திரா பத்தி ஜூனியர் என்ஜியர்லாம் வச்சாங்க இப்போ வர படங்கள் படைத்தலைவன்லாம் ஜூனியர் கேப்டன் அப்படின்னு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா வருங்காலங்கள் ஏங்க இந்த படத்து இதுக்கு வந்துட்டு என்ன கேள்வி கேட்குறீங்களே இது நியாயமா என் படம் வாங்க நாங்கள் என்ன கேள்வி வேணா கேளுங்க நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் உபேந்திரா சார் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன் வெரி பிக் ஃபேன் சார் அப்பாவும் ஹேஸ் டோல்ட் அ லாட் அபவுட் யூ ஸோ நீங்க படம் பண்ணுறது வந்து இட்ஸ் இந்த ட்ரெய்லர் வந்து இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் லைக் எனக்கு ஆல்வேஸ் ஏன் இந்தியன் மூவிஸ் வந்து ஹாலிவுட் போகக்கூடாதா இல்லை அந்த அங்கே பண்றது இங்கே பண்ண முடியாதா ஏன்னு யோசிச்சிருக்கேன் பட் இதை பார்க்கும்போது வி ஆர் கம்மிங் அப் த விஷுவலாக இருக்கட்டும் காஸ்டியூம்ஸா இருக்கட்டும் எவ்ரி திங் வெரி கிரேட் அண்ட் லுக்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் அண்ட் ப்ராமிசிங் அண்ட் அதே மாதிரி லஹரி ஃபிலிம்ஸ் பற்றி சொல்லணுன்னா என்னோடய ஃபஸ்ட்டு படம் சகாப்தமோட ஆடியோ வந்து லஹரி தான் பண்ணியிருந்தாங்க அண்ட் இப்போ என்னோடய நெக்ஸ்ட் படைத்தலைவனும் எம்ஆர்டி அவங்க தான் பண்ணியிருக்காங்க அண்ட் அவங்க வெரி க்ளோஸ் டு அ ஃபேமிலி ஸோ இந்த லஹரி ஃபிலிம்ஸ்க்கும் சாருக்கும் எல்லாருக்கும் வெரி பிக் கங்க்ராட்ஸ் அண்ட் ஐ ஹோப் திஸ் பியர் மூவி பிகம்ஸ் அ வெரி பிக் அண்ட் இது வந்து கனடா படம்னு பார்க்காம

பட் அது வந்து குதிரை லானம் ஹார்ஸ் ஷூ மாதிரி இருக்கு ஹார்ஸுக்கும் அந்த ஸ்டோரிக்கு ஏதாவது கனெக்ஷன் இருக்கு டெஃபினெட்லி கனெக்ஷன் இருக்கு சார் அப்போ அந்த ஹார்ஸுக்கு வந்து ஒரு கொம்புன்னா வச்சிருக்கீங்க தலையில ஆமா சார் அது என்ன ஸ்பெஷல் சார் அது நீங்க படம் பார்த்துட்டு இன்னொரு வாட்டி உக்காரலாம் சார் அதுக்காக நீங்க படம் பாருங்க சார் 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 கேட்கறதில்ல சார் வந்து உலக போர் மாதிரி காமிச்சிருக்கீங்க ஸோ எல்லாருமே வந்து பசி எல்லாம் காமிச்சிருக்கீங்க பட் ஆனால் எல்லார் கையிலேயும் மொபைல்ஸ் கொடுத்துருக்கீங்க மொபைல் பார்க்குறாங்க ஸோ வருங்காலத்தில் இந்த மொபைல் அடிக்ட் ஆகி இந்த மாதிரி நிலைமைக்கு வருவாங்கன்றதை இப்போ முன்கூட்டியே பண்ணுறீங்களா சார் அது எப்படியாரு நிற்கல இப்போவும் மொபைல் இருக்குது அது யூஸும் பண்ணல அது மிஸ்யூஸும் பண்ணல அது ஒரு சிம்பிள் இது சார் அவ்வளோதான் சார் நீங்களும் நாங்களும் அர்த்தமா பாருங்க நீங்க ஒரு டைட்டில் கொடுத்துட்டீங்க இன்னும் யாரா கேட்டால் இன்னொரு டைட்டில் கொடுக்குறாங்களான்னு கேட்குறேன் சார் அமீர் கான் பார்த்து வந்து விஷ் பண்ணாரு சரிங்களா அப்புறம் வந்து அந்த ரெண்டாயிரத்தி நாற்பது காட்டியிருக்கீங்க அதுக்கு என்ன சொன்னார் அமீர் கான் சார் அவர் சொல்லி அங்கே வீடியோல சொல்லியிருக்கிறாங்க சார் அவர் இல்லை சார் அவருக்கு இங்கிலீஷ்ல பேசினாரு ஹிந்தியில் பேசினாரு தமிழ் அவ்வளோ புரியல அது கேட்குறேன்

ரஜினி சாருடைய கூலி பண்றீங்கல்ல அது அப்டேட் எங்க கேமரா எல்லாம் செல்ல கேக்குறாங்க தலைவரை பத்தி என்ன எதுவுமே சொல்லல அப்டேட் அதுக்காக நான் இன்னொரு வாட்டி வர வர இந்த இங்க ஒரு 1 நிமிட்ல அவர் முடி சொல்ல முடியல வில்லனா பண்றீங்களான்னு கேக்கலாம் சார் இல்ல நான் பேசுறேன் நாம அது பத்தி பேசவேனா இந்த பட பத்தி மட்டும் பேசுறேன் சார் ஆ யார் சார் உங்களை வச்சு டெஃபினட்டா ஆமா இந்த ஆப்பர்சூனிட்டி கிடைச்சா டெஃபினட்டா பண்றேன்

அதா புதுசா இருக்கா இல்ல சார் இட் இஸ் நியூ அந்த மாஸ்க் வந்து இட் இஸ் நியூன்றீங்க நீங்க எல்லாரும் ஃபேமன் பஞ்சத்துல இருக்காங்கன்னு காட்றீங்க நம்ம கஷ்டத்துல இருக்க மாதிரி சார் செல்போன் ஓகே விட்டுருங்க அது அந்த மாஸ்க் வந்து புதுசா இருக்கு சார் அது ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன்ல வருது சார் சார் கூலி கேக்குறேன் சார் சார் கூலி கூலி பத்தி பேசுறோம் சார் انا பாட் இங்க ஒரு பாட்ல வந்து ரெடி டி ஷர்ட் ரெடி டீ-ஷர்ட் போட்டுட்டீங்க போட்டுறாங்க எல்லாம் சாவுல

அந்த இத காமிச்சிட்டே இருக்கீங்க ஜாதி எல்லாம் சார் நீங்க ஆன்சர் பண்ணுங்க சார் அது क्वेश्चन இல்ல சார் நாங்க நீங்க ஆன்சர் பண்ணுங்க நான் அத கேக்குறேன் ஜாதி அடிப்ப ஒளியவே ஒளியாதா நீங்க என்ன அங்கேயே வச்சிருக்கீங்க அது நாங்க நாங்க கேட்கணும் சார் என்ன பத்தி நான் கேட்கணும் உங்களை பத்தி நீங்க கேட்கணும் அது அது இன்னொரு கேட்கறது வார்த்தை இது இல்லை அது கொஸ்டின் இல்லை அது தட் இஸ் கொஸ்டின் ஃபார் அவர் செல் நாட் அதர்ஸ் வி கேனாட் கொஸ்டின் அதர்ஸ் நீங்க வந்து அதுல வில்லன் மாதிரி வரீங்க அவங்க எல்லாம் மக்கள்லாம் ஒரு கிளர்ச்சியில் தான் இருக்கிறாங்க ஸோ அது சொல்யூஷன் சொல்ல வரீங்கன்னு பார்த்தா எல்லாரும் சாகடிக்க தான் செய்கிறீங்க அதை தான் கேட்குறேன் ஒருவேளை ஜாதி இருக்கும் அந்த இடத்துல வந்து நம்ம சாகடிக்கலாம் எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக மக்களை எல்லாத்தையும் கொண்டுடலாம் அப்படின்னு வரீங்களான்னு கேட்க வரேன் அதே சார் அது இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் சார் இதுக்காக நீங்கள் பட பாடுங்க சார் ப்ளீஸ் சார் இப்போ கூட ஜாதி ஒழிலுன்னு சொல்கிறீங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுலையும் ஜாதி ஒழி ஒரு கேட்ட கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது இப்போ வந்து ஜாதி வந்து சர்டிஃபிகேட்டில் போடுறாங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுல வந்து நீங்கள் இப்படி யோசிச்சிங்களா உடம்புல போடுவாங்கன்ட்டு

இப்போ வர படங்கள் படைதளவில்னா ஜூனியர் கேப்டன் அப்படின்னு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? வருங்காலங்கள் ஏங்க இந்த படத்தை இதுக்கு வந்து என்ன கேள்வி கேக்குறீங்களே? இது நியாயமா? என் படம் வாங்க. நான் என்ன கேள்வி வைக்கிறேன்? நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். தங்கமா டான் ட ஓகே கேக்குறத இல்லையா? ஓகே உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஒரு காந்தாரா ஃபேம் மியூசிக் டைரக்டர் அஜிниш லோக்நாத் தான் மியூசிக் பண்ணிருக்காங்க. இந்த விஷுவல்ஸு அந்த எல்லாம் பார்த்து அவர் நினச்சார் இதுக்கு ஒரு வெஸ்டர்ன் கைண்ட் ஆஃப் ஒரு மியூசிக் வந்து நல்லா இருக்குன்னுட்டு அதுக்காக நாங்கள் அங்கேறி போயிட்டு அங்கே இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு நீங்கள் அது யூ கேன் என்ஜாய் பண்ணுறீங்க தியேட்டரில் பார்த்தா அந்த மாதிரி ஒரு சவுண்ட்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க வேற ஆர்ட் டேரக்டர் சிவகுமார் ரெட்டி இந்த படத்துக்கு வேலை பண்ணியிருக்காங்க இது வெரி வெரி யூனிக் ஆர்ட் டேரக்டர் கேஜிஎஃப் பண்ண ஆர்ட் டைரக்டர் அவரும் வெரி ஆர்ட்டிஸ்டிக் மைண்ட் வருது அவர் இந்த மாதிரியெல்லாம் செட்டு போடுறது அதெல்லாம் அவருக்கே ஒரு ஆர்டிஸ்டிக் இது இருக்கணும் அவர்தெல்லாம் ரொம்ப கான்ட்ரிபியூஷன் இருக்குது இந்த படத்துக்கு ரொம்ப டெக்னீஷியன்ஸு கிராஃபிக்ஸு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க அந்த எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நான் இந்த ஒரு இது எடுத்துகிட்டு தேங்க்ஸ் சொல்ல சொல்கிறேன்